புதிதாக நிர்வாகிகளாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய தலைவர், செயல் தலைவர், பொருளாளர், செயலாளர் அனைவருக்காகவும் ஏற்புரை வழங்கும்படி திரு கமலக்கண்ணன் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் முழுதும் வந்திருக்கின்ற ஆயிர வைசியர்கள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். இசை மாமணி பத்மஸ்ரீ டாக்டர் கோ சிவ சிதம்பரம் ஐயா அவர்களையும், சங்க பாதுகாவலர் மதிப்புக்குரிய ஏபி அசோக்குமார் ஐயா அவர்களையும், கோவை மாவட்ட தலைவர் திரு முத்து பழனிசாமி ஐயா அவர்களையும், உதயகிருஷ்ணா நெய் மதிப்புக்குரிய ஜெகநாதன் ஐயா அவர்களையும், இயக்குனர் விநாயகா மிஷன் சேனை இயக்குனர் மதிப்புக்குரிய ஜெகநாதன் ஐயா அவர்களையும், மற்றும் தமிழக ஒட்டஞ்சத்திரம், பழனி, வெள்ளக்கோயில், கோவை சோழியர் மற்றும் அனைத்து சங்கங்கள், சமயபுரத்தை சேர்ந்த RTS Dhanapal sir மற்றும் அனைவரையும் இந்த நேரத்தில் வணங்கி, இந்த மாபெரும் பொறுப்பு கிடைத்ததற்கு நான் என்ன புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை. இந்த பொள்ளாச்சி ஆயிர வைசிய இளைஞர் சங்கம் ஆரம்பிக்கப்பட்டு 9 ஆண்டுகளாகின்றன. நான் ஒரு 2-3 மாதம் கழித்து தான் இதில் சேர்ந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா திரு கிருஷ்ணகுமார் வந்து என்னை வந்து சந்திக்கிறாரு. சந்தித்து இந்த மாதிரி ஒரு சங்கம் இருக்குது, நீங்கள் வாங்க கலந்துக்கோங்க ஒரு மீட்டிங்கில் அப்படின்னாங்க. நானும் அந்த நேரத்தில் சரி போய் பார்க்கலாம் என்ன தான் இருக்குது அப்படின்ட்டு போய் பார்க்கும்போது அங்கே ட்ரஸ்ட்டு தலைவர் திரு சபரிகிரிவாசன் மற்றும் நிர்வாகிகள், டாக்டரு எல்லாமே அந்த மீட்டிங்கில் இருந்தாங்க. ஒரு புது பொறி தெரிஞ்ச மாதிரி இருந்தது எனக்கு. சரி இவங்களோட சேர்ந்து நம்ம பணியாற்றணும் அப்படின்னு அந்த நேரத்தில் அவங்களோட இணைந்து ஒரு ஃபஸ்ட்டு ஓப்பனிங் ஜாதக பரிவர்த்தனை, தலைவரோட இந்த அடிக்கல் நாட்டு விழா, கிட்டத்தட்ட 9 வருஷத்தில் 11 ஜாதக பரிவர்த்தனை விழா நடந்தது. அது என்ன வேகமோ தெரியல, இந்த குழு கூட சேர்ந்த பிறகு ராக்கெட் வேகத்தில் சங்கம் பறக்குது. அப்படி எங்கே போனாலும் பொள்ளாச்சி ஆயிர வைசிய இளைஞர் சங்கன்ற இந்த பேர் வந்து தமிழகம் முழுவதும் பரவி கிடந்தது.
அந்த வாய்ப்பு கிடைக்கும்போது தமிழ்நாடு ஆயுர்வேத சங்கத்தோட மாநில தலைவர் ஒரு மீட்டிங்கில் ஜாதக பரிவர்த்தனை நடக்கும்போது இங்கிருந்து நானும் திரு கார்த்திக் ராஜா அவர்களும் மாநில ஊடகக்குழு உறுப்பினர் நேரடி ஒளிபரப்பு செஞ்சோம். அந்த நேரடி ஒளிபரப்பு பார்த்திங்கன்னா தலைவர் அங்கிருந்து பார்த்தாரு, நாங்கள் செக்ரட்டரி எல்லாருமே அவங்கவுங்க ஊர்லேருந்து பார்த்தாங்க. அந்த நிகழ்ச்சி வந்து மிகப்பெரிய பிரபலமாச்சு. மாநில ஊடகக்குழு பொறுப்பு வந்து டாக்டர் ஜெயராமன் ஐயா அவர்களும் திரு ஜெயக்குமார் ஐயா மாநில தலைவர் அவர்கள்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு அந்த நேரத்தில் கொடுத்து எங்களை ஊக்கப்படுத்தினாங்க. அந்த ஒரு பொறுப்பு வந்த பிறகு ஆயிர வைசியர் டிவின்னு நாங்கள் உருவாக்கணும். தமிழகம் முழுவதும் பயணித்தோம். நான், திரு கிருஷ்ணகுமார், கார்த்திக் ராஜா எல்லாம் பயணித்து, சகோதரி சத்தியவாணி, தமிழகம் முழுவதும் நடந்த நிகழ்ச்சிகள்லாம் எடுத்து பதிவிட்டோம். நெருஞ்சிப்பேட்டை மடத்தை பற்றி பதிவிட்டோம். அது ஒரு மிகப்பெரிய ஆர்வமாக வளர்ந்தது. ஜாதக பரிவர்த்தனை தமிழ்நாடு முழுவதும் குழுக்களை உருவாக்கணும். கிட்டத்தட்ட நானும் கார்த்திக் ராஜாவும் சேர்ந்து 25,000 ஆயிரம் வைசியர்களை ஒன்றிணைச்சிருக்கிறோம் இந்த நேரத்தில். தமிழ்நாடு மட்டுமல்ல, கேரளா, ஆந்திரா, கர்நாடகாலெல்லாம் நம்ம ஆளுங்க இருப்பீங்கன்னு உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. கிட்டத்தட்ட பேரி வைசியர் சேர்ந்த 1000 பேர் நம்ம குழுவில் இருக்கிறாங்க. ஆயிரம் வைசியர் டிவியில் 5000 பேருக்கு மேலே இருக்கிறாங்க. இந்த மிகப்பெரிய சாதனை வந்து இந்த கூட்டு முயற்சி தான். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொருத்தரும் ஹெல்ப் பண்ணாங்க. அந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய ஊந்துதல் வந்தது. மாநில சங்கம் எங்களுக்கு மிகப்பெரிய உதவி செஞ்சாங்க. ட்ரஸ்ட்டு தலைவர் திரு சபரிகிரிவாசன் எங்களுக்கு முழு சுதந்திரம் கொடுத்துருந்தார். அந்த சுதந்திரம் தான் எங்களை மிகப்பெரிய ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு சென்றதுன்னா அது மிகையாகாது. திரு சீர்காழி சிவசுந்தரம் ஐயா அவர்களை வந்து கிட்டத்தட்ட 9 வருஷமாக நாங்கள் தொடர்பு கொண்டோம். ஆனால் ஐயாவோட டைம் வந்து கிடைக்கவே இல்லை. அவங்க தகப்பனார் பேரில் சீர்காழி கோவிந்தராஜன் விருது வந்து நம்ம வருஷ வருஷம் வழங்கிட்டு இருந்தோம். ஐயா கையில் ஒரு விருது வழங்க வேண்டும் என்பதே எங்கள் குறிக்கோளாக இருந்தது. எப்படியாவது இந்த வருஷம் கிடைக்க மாட்டாரா, அடுத்த வருஷம் கிடைக்க மாட்டாரா அப்படிங்கும்போது ஒரு 3 மாதத்துக்கு முன்னால் பேசும்போது ஐயா சொன்னாங்க, நான் வெளிநாட்டில் இருக்கிறேன், என் டேட்டெல்லாம் தெரியல அப்படின்னாரு. அப்புறம் திடீர்னு நம்ம கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் அவர் வந்து ஐயாவோட டேட்டு கிடச்சிது. அவரே கூப்பிட்டு, அது சபரி அவரை ஆஃபீஸில் இருக்கும்போதே கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு இந்த டேட் இருக்குது உங்களுக்கு தரேன், என்ன சார் அதிசயம், பரவாயில்லைங்களே சார், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவர் சொன்ன ஒரு வார்த்தை வந்து இன்னும் என் மனசில் இருக்குது. உங்களோட பணி, பொள்ளாச்சி ஆயிர வயசு இளைஞர் சங்கத்தோட பணியை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், உங்கள் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக உங்களுக்காக நாங்கள் வரோம் அப்படின்னு அந்த வார்த்தை சொன்னார்.
அது மிகப்பெரிய ஒரு புத்துணர்ச்சி எங்களுக்கு கொடுத்தது. ஐயாவுக்கு ஒரு புரோட்டோக்கால் ரெடி பண்ணி இந்த மாதிரி இந்தந்த டைமில் ஐயா இருப்பாங்கன்ட்டு நாங்கள் எல்லாம் ப்ரோக்ராம் பண்ணிட்டு ஐயாவுக்கு அனுப்பி விட்ருந்தோம். அதன்படியே இது வரைக்கும் நடந்துகிட்ருக்கு. சில வருத்தங்கள் இருக்கலாம், அதெல்லாம் மனசார மறந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு நம்ம செல்ல வேண்டிய காரணத்தால் அண்ணன் ஏபி அசோக்குமார் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக பிரபலமானவர். இன்றைக்கி 1000 வயசில் எடுத்துகிட்டு அவர் வரலைன்னா எங்களுக்கு பெரிய சண்டையாயிரும். ஏன் வரல அவர் மீட்டிங்க்கு அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்துடும். இதுக்காகவே ஐயா சீக்கிரம் வாங்க, ஐயா சீக்கிரம் வாங்க அப்படின்னு அவரை கூட்டிகிட்டு எப்படியோ நல்லபடியாக வந்தது எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. வருடத்துக்கு 1 லட்சம் ரூபாய் பொள்ளாச்சி படிக்கும் பசங்களுக்கு கொடுக்குறாருன்ற இந்த தகவல் வந்து சாதாரண விஷயம் இல்லை. நாங்கள் போய் ஃபீல்டு ஒர்க் பண்ணும்போது தெரியும் எத்தனை ஏழை பசங்க படிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்கெல்லாம் இது மிகப்பெரிய வரப்பிரசாதங்க, ஐயாக்கு எங்ககிட்ட நன்றியை சொல்லுங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த வார்த்தை ஐயா நீண்ட காலம் வாழ்ந்து இன்னும் இந்த சமுதாயத்துக்கு நிறைய செய்யணும்னு இந்த நேரத்தில் வேண்டிக்கிறேன். இந்த வாய்ப்பை வழங்கிய நிர்வாகம், 1000 வருஷ ட்ரஸ்ட்டு நிர்வாகிகள் மற்றும் உறவினர்கள் எல்லாத்துக்குமே இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். கோவை மாவட்ட தலைவர் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஊந்துதல், அவரோட ஊந்துதல் இல்லைன்னா நாங்கள் செயல்படவே முடியாது. ஐயாவோட ஊந்துதல் எப்போ கேட்டாலும் பாசிட்டிவ் எனர்ஜி, அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நீ நல்லா பண்ணுங்க, நான் இருக்கிறேன், இந்த மாதிரி பண்ணுங்க. போன வாரம் கூட நாங்கள் பேசும்போது உங்கள் தனித்தன்மையை விடாதீர்கள் அப்படின்னாரு. இந்த மாதிரி ஒரு நல்ல தலைவர் கிடைக்கிறதுக்கு எங்களுக்கு மிகப்பெரிய கொடுப்பனையாக இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறோம் என்னுடைய உறவினர்கள், பங்காளிகள், அத்தைமார்கள், சொந்தம் உறவினர்கள், தமிழ்நாடு முழுவதும் எங்கள் அக்கா, தமிழ்நாடு முழுவதும் இருந்து வந்திருக்கிற 1000 வைசியர்கள், ஜாதக பரிவர்த்தனைக்கு வந்திருக்கிற 1000 வைசியர்கள் அனைவருக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன எங்கள் அப்பாவை நான் இந்த நேரத்தில் சொல்லியே ஆகணும். நாச்சிமுத்து செட்டியார்னு சிறு வயதிலிருந்தே எங்களுக்கு ஊட்டி வளர்த்தினார். டேய், நெருஞ்சிப்பேட்டைன்னு ஒரு மடம் இருக்குடா, அங்கே வந்து 700 ஏக்கரா சொத்து இருக்குடா நம்மளுக்கெல்லாம் அப்படின்னாரு. அப்பயே நான் கோடீஸ்வரன் ஆகிட்டேன். அட பரவாயில்லையே, நம்மளுக்கு 700 ஏக்கரா அங்கே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை, படிக்கவே வேண்டியதில்லை அப்படின்னு போயிடுச்சு. போகிற அது மட்டும் இல்லை, மதுரை மாநாடு அதையெல்லாம் எங்கள் அப்பா சொல்லி நான் மைண்டில் ஏற்றிருக்கிறேன். மதுரை மாநாட்டில் ஐயா டாக்டர் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் பேசின அந்த விஷயம் வந்து இன்னும் என் காதில் இருக்குது. எப்படின்னா எங்கள் அப்பா சொல்லி ஒவ்வொன்றும் சொல்லுவார். அவர் மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்கார். நாச்சிமுத்து செட்டியார் அவர் பேர், மாய்க்கிராம்பட்டியை சேர்ந்தவர், நாட்டுக்கல் பாளைய பூர்வீகம்.
சோழியருக்கு எம்பிசி வாங்கி கொடுத்தது மதிப்புக்குரிய டாக்டர் சீர்காழி கோவிந்தராஜன்றது நீங்கள் எல்லாம் அறிஞ்சிக்கணும். அது மட்டும் இல்லை, நகரத்துக்கு பிசிக்கும் ஐயா தான் முயற்சி பண்ணாங்க. என்னென்னா அவருக்கு டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மேலே இருந்த நம்பிக்கை, புரட்சி தலைவர் அவருக்குள்ள இருந்த நட்பு, அதை பயன்படுத்தி ஐயா வாங்கி கொடுத்தாங்கன்னா அது மிகையாகாது. என்றென்றும் அந்த குடும்பத்துக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். இப்போ அந்த நேரத்தில் வந்து மீடியா கிடையாது, வெளியே தெரியாது. அந்த நேரத்தில் ஒருத்தர் கொஸ்டின் பண்ணும்போது மதிப்புக்குரிய சீர்காழி கோவிந்தராஜன் ஐயா அந்த மேடையிலே நான் சமுதாயத்துக்கு ஆற்றிய சேவையை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கார். நீங்களும் அதெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எம்பிசி இன்றைக்கி எவ்வளோ பெரிய விஷயம்னு உங்களுக்கு தெரியாது, கஷ்டப்படுறவங்களுக்கு தான் தெரியும். பாதி பேர் சோழியர்களுக்கு யார் வாங்கி கொடுத்தாங்கன்னு தெரியுமான்னு தெரியல. இருந்தாலும் அவங்க எவ்வளோ பயன் அடைகிறாங்கன்றது இன்றைக்கி நான் கண் கூட பார்க்குறோம். அதனால் அந்த குடும்பத்துக்கு நம்ம என்றைக்குமே நன்றி விசுவாசமாக இருக்கணும் அப்படின்னு இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொண்டு, நாங்கள் இந்த சங்கம் தொடர்ந்து இந்த சமுதாயத்துக்கு சேவை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம். கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் நம்ம சங்கம் வந்து கிட்டத்தட்ட 30,000 பேருக்கு மேலே நம்ம சேர்த்தி இருக்கிறோம். அதெல்லாம் உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். இந்த சேனல் மூலியமாகவும் Aayira Vaisyar TV நீங்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணணும். இது மூலிமா தொடர்ந்து சமுதாயத்துக்கு நாங்கள் சேவையாற்றுவோம். எங்கள் ட்ரஸ்ட், எங்கள் பிஎஸ்டி சார்பாக, செக்ரட்டரி சார்பாக, பொருளாளர் சார்பாக, செயல் தலைவர் சார்பாக நாங்கள் உங்களுக்கு உறுதி கூறுகிறோம். மீண்டும் இதைவிட மிகப்பெரிய கூட்டத்தை நடத்துவோம். உங்கள் மனதில் இடம் பிடிப்போம். தமிழ்நாட்டில் யாருக்கு திருமணமாகவில்லை என்ற பேச்சே இனி இருக்காது. எல்லாத்துக்கும் நம்ம சமுதாயத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் எங்களால் முடிஞ்ச இந்த சேவையை செய்வோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு சங்கம் என்ன செய்யும்? சிலரை தலைவராக்கும், சிலரை செயலாளராக்கும், சிலரை பொருளாளராக்கும், பலரை உறுப்பினராக்கும். அதையெல்லாம் விட பேசவே தெரியாத சிலரை மிகப்பெரிய பேச்சாளராக்கும். ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்பு கமலண்ணாவை மைக்கு கொடுத்து பேச சொன்னா உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நடுங்குவார். இன்னைக்கு அடிக்கிறார், இன்னும் இதை விட சூப்பராக ஒரு கூட்டத்தை நான் நடத்தி காட்டுவேன் அப்படின்னு உறுதி சொல்லும் அளவிற்கு நம்மளுடைய சொந்தமும் நம்மளுடைய சங்கமும் ஒரு திறனை உருவாக்கி இருக்கிறது. அப்படின்னா தயவு கூர்ந்து நீங்கள் எல்லாம் சமுதாயத்துக்கு பாடாற்ற வாருங்கள். உங்களுடைய இளைய சமுதாயத்தை நான் சீர்தூக்கும் மிகப்பெரிய முயற்சி தான் இந்த கூட்டமைப்பு. அடுத்ததாக விழாவின் முக்கிய நிகழ்வு, சமய சான்றோர்களுக்கு விருது வழங்கும் விழா. முன்னதாக நம்முடைய பொள்ளாச்சி ஆயிரவைசியர் இளைஞர் சங்கம் ஆயிரவைசியர் ட்ரஸ்டின் சார்பாக பொள்ளாச்சி நகராட்சி சித்த மருந்தாளுநர் திரு கே காமராஜு அவர்களுக்கு பத்மஸ்ரீ சீர்காழி கோ சிவசிதம்பரம் ஐயா பொற்கரங்களால் சித்த மருத்துவ செம்மல் என்ற விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. தென் சங்கம்பாளையம் கனகராஜ் ஐயா அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கின்றோம். விருது அளித்து சிறப்பித்தமைக்கும் விருது பெற்றமைக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். தொடர்ந்து மாஸ்டர் ஷர்வன், ஒரு 8 வயது குழந்தை. ஒரு காலத்தில் கோவை மாவட்டம் தான் சினிமா துறையிலே மிகப்பெரிய திரையரங்குகளையும் மிகப்பெரிய ஸ்டுடியோக்களையும் மிகப்பெரிய படப்பிடிப்புகளையும் கொண்ட இடம். சென்னையெல்லாம் கிடையாது. அத்தனை கலைஞர்களும் தங்களுடைய படப்பிடிப்புக்கு, தங்களுடைய கவிதை எழுதுவதற்கு, தங்களுடைய பாடல்களை பதிவு செய்வதற்கு, தங்களுடைய திரைப்படங்களை இயக்குவதற்கு வர வேண்டும் என்றால் சென்னையிலிருந்து கோயம்புத்தூருக்கு தாங்க வரணும். ஆனால் இன்னைக்கு நம்மளுடைய அந்த திரை உலகம் சென்னையை நோக்கி போய்விட்டது. இங்கே இருக்கிறவங்கெல்லாம் வாய்ப்பு தேடி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு 8 வயது குழந்தை சிவப்பி என்ற படத்தில் ரொம்ப அழகாக நடிச்சிருந்தான். வசனம் பேசுறதா இருந்தாலும் சரி, ஒரு கோழி குஞ்சை வச்சுக்கிட்டு, நாய்க்குட்டியாக இருந்தால் கூட வச்சுக்கலாம், பூனைக்குட்டியாக இருந்தால் கூட வச்சுக்கலாம், ஆனால் ஒரு கோழி குஞ்சை கையில் வச்சுக்கிட்டு அதை காப்பாற்றுறதுக்கும் அதனால் மக்களுக்கு சொல்ல வர கருத்துக்களையும் அவனுடைய டயலாக் டெலிவரி ஆகட்டும், எக்ஸ்பிரஷன்ஸ் ஆகட்டும், அந்த சீனில் ஒன்றி போகிற விதமாகட்டும், என்ன அழகு தெரியுங்களா? இத்தனைக்கும் அந்த குடும்பத்தில் யாரொருவரும் நடிப்பின் பின்னணியிலிருந்து வரவில்லை என்று நான் நினைக்கின்றேன். அப்படி ஒரு சிறப்பானதொரு நடிப்பை வழங்கியமைக்காக மாஸ்டர் ஷர்வன் அவர்களுக்கு சிவகுமார் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கின்றோம். வளரும் இளம் கலைஞன் விருது அவர்கள் ஜெய ஷர்வன் அத்வேதன் அவர்களுக்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. விருதை வழங்குவதற்காக திரு கே செந்தில் முருகன் அவர்களையும் சபரிகிரிவாசன் அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவரும் கைத்தொட்டி அந்த குழந்தைய கைத்தட்டி வாழ்த்தொலி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆச்சிப்பட்டி தியாகராஜன் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கின்றோம். வெள்ளக்கோவில் இளைஞர் சங்கத்தை சார்ந்த திரு UN Murali, M Saravanakumar, S Sivakumar, S Vijayakumar அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். தொடர்ந்து ஷர்வன் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். இந்த ஒரு படம் மட்டுமல்ல, நீ ஓராயிரம் படம் நடிக்க வேண்டும், நீ நடிக்கிற படமெல்லாம் ஆஸ்கார் விருதுகளை பெறும் அளவிற்கு வெற்றி வாய்ப்பை சூட வேண்டும் என்று கூறி விருது வழங்கி சிறப்பித்தவர்களுக்கும் விருதை பெற்றுக்கொண்ட சர்வனுக்கும் வாழ்த்துக்களும் நன்றியும். நான் நினச்சேன் லைன்ஸ் முத்து ஆர் பழனிசாமி ஐயா வந்து பேச்சாளர், சமூக பற்றாளர், ஆர்வலர், மிகப்பெரிய ஒரு சமூக சேவையை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்னு. இப்போ தான் அங்கே கீழேருந்து ஒருத்தர் வந்து சொல்லிட்டு போனார், நீ சின்ன புள்ள உனக்கு எதுவும் தெரியாது, அவர் வந்து எவ்வளோ பெரிய நடிகர் தெரியுமா அப்படின்னு. ஐயா அவர்களுடைய விதை தான் இன்னைக்கு ஷர்வன் அவர்கள் விருட்சமாக வளர்ந்திருக்கிறார்கள். வாழ்த்துக்கள். தொடர்ந்து ஜாதக பரிவர்த்தனையில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய சிவகுமார் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். 9 ஆண்டு காலம் பொள்ளாச்சி ஆயிர வைசியர் சங்கத்தின் தலைவராக சிறந்து பணியாற்றியமைக்காக திரு கிருஷ்ணகுமார் அவர்களுக்கு விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. விருதை வழங்குவதற்காக ஐயா சீர்காழி கோ சிவசிதம்பரம் ஐயா அவர்களையும், ஆச்சிப்பட்டி தியாகராஜன் அவர்களையும், முத்து ஆர் பழனிசாமி ஐயா அவர்களையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். லட்டு கொடுத்தா, பட்டு கொடுத்தா, துட்டு கொடுத்தாலாம் வராது சந்தோஷம். நீங்கள்லாம் கைதட்டல் கொடுத்தாதான் சந்தோஷம் வரும். தயவு செஞ்சு நல்லா கைத்தட்டுங்க.
வாழ்த்தியமைக்கும் விருது பெற்றமைக்கும் வாழ்த்துக்களும் நன்றியும். தொடர்ந்து விநாயகா மிஷன் இயக்குனர் வள்ளல் கே ஜெகநாதன் அவர்களுக்கு டாக்டர் ஏ சண்முக சுந்தரம் விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. அன்னார் நலமின்மையின் காரணமாக இன்று வரவில்லை. திரு கல்விச்செம்மல் டாக்டர் ஏ சண்முக சுந்தரம் அவர்கள் சேலத்திலே விநாயகா கல்வி நிறுவனங்களை ஆரம்பித்த பொழுது பல்வேறான இக்கட்டுகளுக்கு ஆளானார். அவரின் கஷ்டங்களையெல்லாம் போக்கும் விதமாக அவரது விநாயகா மிஷன் நிறுவனங்களின் கனவுகளை நினைவாக்க அரும்பாடுபட்ட விநாயகா மிஷன் பெரியவர் திரு கே கிருஷ்ணசாமி செட்டியாரின் புதல்வர்கள் 2 பேர், late K Raghunathan Chettiar, K Jeganathan Chettiar. தற்போது கே ஜெகநாதன் செட்டியார் அவர்களுக்கு டாக்டர் ஏ சண்முக சுந்தரம் விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அவ்விருதினை பெற்றுக்கொள்ள கே ரகுநாதன் அவர்களின் புதல்வர் ஆர் கனகராஜ் ஐயா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். விருது வழங்கி சிறப்பிக்க திரு கனகராஜ் அவர்களையும் திரு வெள்ளியங்கிரி அவர்களையும் திரு RKD Senthilkumar அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம். திரு சிவகுமார் அவர்களையும் உடன் இணையும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அண்ணா
நிர்வாகி.
விருதுகள் பெற்றவர்களுக்கும் விருது வழங்கி சிறப்பித்தவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும். தொடர்ந்து எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஊக்கு சக்தியாக இருக்கக்கூடியவர், ஊக்குவிப்பவர்களையெல்லாம் ஊக்குவித்தால் ஊக்குவிப்பவர்கள் தேக்குவிப்பார்கள் என்ற வாலியின் வரிகளுக்கு ஏற்ப எங்களையெல்லாம் தொடர்ந்து ஊக்குவித்து கொண்டிருக்கக்கூடிய சமூக பற்றாளர், இளைஞர்களுக்கெல்லாம் மிக சிறந்த வழிகாட்டி, கல்வி வள்ளல், பல மாணவர்களுக்கு தங்களுடைய படிப்பை மேல் தொடர்வதற்கு தன்னால் இயன்ற உதவியை வருடா வருடம் மட்டுமல்ல, மாதா மாதம் மட்டுமல்ல, தினந்தோறும் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய சென்னையை சார்ந்த தொழிலதிபர் ஐயா AP Ashokkumar அவர்களுக்கு அவருடைய சமுதாய பணியை போற்றி விருது வழங்கப்படுகிறது. அன்னாருக்கு விருதினை வழங்குவதற்காக திரு என்ஜினியர் வெள்ளிங்கிரி ஐயா அவர்களையும் திரு தொழிலதிபர் ரவிக்குமார் அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். திரு கல்யாணகுமார் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். நிகழ்வின் மிக முக்கிய பகுதிக்கு அடைந்துள்ளோம். ஒரு குடும்பத்தில் ஒரு கலைமாமணி இருப்பார்கள், ஒரு குடும்பத்தில் ஒரு பத்மஸ்ரீ இருக்கலாம், ஒரு குடும்பத்தில் ஒரு வெண்கல குரல் இருக்கலாம், ஒரு குடும்பத்தில் ஒரே ஒரு காந்த குரல் இருக்கலாம். ஆனால் ஆதியில் தொடங்கி அவரது வாரிசுகள் வரை அத்தனை பேரும் காந்த குரலுக்கு சொந்தக்காரர்கள். தந்தையும் பத்மஸ்ரீ, மகனும் பத்மஸ்ரீ, தந்தையும் கலைமாமணி, விட்டுடுவேனா மகனும் கலைமாமணி என பல விருதுகளை அள்ளி வீடெல்லாம் அடுக்கி வைத்திருக்கக்கூடிய பெருமைக்கு சொந்தக்காரர்கள். இறைவனின் வரம். கவிதையெல்லாம் எழுதிடலாம், யாரு வேணாலும் பேசிடலாம், என்னைய மாதிரி கமலண்ணா மாதிரி. பாட்டு இறைவன் கொடுக்கணும்.
பாடுனா கேட்கிறவங்களுக்கு இனிக்கணும். இறைவனின் மிகப்பெரிய கொடை, அதுவும் ஆயிர வைசியர் சொந்தங்களின் கொடையாக இருக்கக்கூடிய பாட்டே பாட வேணான்னு சொல்லிட்டாராம் அவர் தகப்பனார். மிகப்பெரிய அரசியல்னாரு நேற்று பேசிட்டு இருக்கும்போது. குறிப்பிட்ட பாட்டை பாடுவதற்கு மீறிய ஒரு வகையறாவிலிருந்து அப்படியெல்லாம் சினிமா துறையில நுழைந்து மிகப்பெரிய சாதனைகளை படைத்து விட முடியாது. வாய்ப்புகளை தேடி தேடி பிடித்து அந்த வாய்ப்புகள் கிடைக்கிற போது இன்னொரு வாய்ப்புக்கு முதல் வாய்ப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு தன்னுடைய திறமையை காட்ட வேண்டும். பெரும்பாடுபட்டு தனக்கான இடத்தை பிடித்திருக்கிறார் அவருடைய தந்தையார் கோவிந்தராஜன் ஐயா அவர்கள். அவர் பட்ட கஷ்டமோ என்னவோ, மகனே நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், தயவு செஞ்சு நீ இந்த துறைக்கு வராத, நல்லா படி, சம்பாதிக்கிற மாதிரி ஒரு தொழிலை தேர்ந்தெடுத்துக்கொள், நல்லா சம்பாதி, நல்லா செலவழி, நிம்மதியா இருன்னு ஒரு அட்வைஸை கொடுத்துருக்கிறார். தன் தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்பதை கடைபிடித்த மகனார் நல்லா படிச்சு டாக்டர் ஆயிட்டார். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்லி டாக்டர் ஆயிட்டார். தந்தை பாடின பாட்டு இருக்கு இல்லையா, நம்ம சமுதாயம் மிகப்பெரிய மோசமான சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஏங்க அப்பா பெரிய பாடகராக இருக்கிறாரு, உங்களுக்கு பாட்டு வராதா கேட்பானா இல்லையா? யாரை பார்த்தாலும் ஒரு பாட்டு பாடுங்களேன், உங்க அப்பா அளவுக்கு பாடுறீங்களான்னு பார்ப்போன்னு அந்த 6ஆம் கிளாஸிலிருந்து ஏற்பட்ட ஒரு தூண்டுதல். அப்பாவினுடைய ஆசைக்காக டாக்டர் ஆனவர் அப்பாவை போலவே ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டதால் பாடகரானவர் நம்முடைய சீர்காழி கோ சிவசிதம்பரம் ஐயா. அன்னாரை பாராட்டி அவ்வளவு பெரிய மனுஷனை வந்து ஒரு சின்ன விருதை கொடுத்து ஒரு பெருமைப்படுத்தி விட முடியுமா என்பது ஒரு சந்தேகம்தான். ஆனாலும் கூட அவர் நம் ஆயிர வைசியரின் குலக்கொழுந்து. அவரை பாராட்டுவது நம்முடைய சிறப்பு அல்ல, நமக்கான கடமை. அந்த கடமையை இப்போது செய்யவிருக்கிறோம். ஐயா அவர்களுக்கு சமுதாய பேரொளி கண்ணகி விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. விருதை வழங்குவதற்காக ஆயிர வைசியர் இளைஞர் சங்கத்தின் நிர்வாகிகள் அனைவரும், பொள்ளாச்சி ட்ரஸ்ட் நிர்வாகிகள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
இப்போ வா, இப்போ வா. இருங்க, ஃபோட்டோ செஷன் முடியுது, ஃபோட்டோ செஷன்.